எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா வாழ்க்கையில் நிம்மதி இல்லை நிம்மதி இல்லை அப்படி தான் சொல்கிறீங்க இதற்கு என்ன காரணம் அப்படின்னா நீங்கள் வாழ்ந்து வந்த விதம் நீங்கள் செயல்பட்ட விதம் நீங்கள் பிரச்சனைகளை அணுகிய விதம் இது தவறாக இருக்கிறதுனால தான் இன்றைக்கி நீங்கள் நிம்மதி இல்லாமல் இருக்கீங்க இதை எப்படி சொல்கிறதுனா உங்களுடைய கார் இருக்குது அந்த காரை நீங்கள் எப்படி ஓட்டுறீங்களோ அதற்கு தகுந்த மாதிரி தான் ஓடும் அதை வேணும்னா நீங்கள் நிப்பாட்டிடலாம் அதை பிரேக் போட்டு நிப்பாட்டினீங்கன்னா நிற்கும் அந்த நிற்கக்கூடிய நிலை தான் அமைதி நிம்மதி ஆனால் இப்போ என்ன ஆகிடுச்சு உங்களுடைய கார் ஓடிக்கிட்டே இருக்கு அதை உங்களுக்கு நிறுத்த தெரியல தாறு தறி தறிக்கட்டு ஓடிக்கிட்டே இருக்குது அதே மாதிரி தான் ஓடிக்கிட்டு இருக்கு உங்களுடைய செயல்களும் உங்களுடைய மனமும் உங்களுடைய அறிவும் உங்களுடைய அறிவுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஆணவமும் இப்படி தான் ஓடிக்கிட்டே இருக்குது அதை எப்படி நிறுத்தணும்னு உங்களுக்கு தெரியல அதனால் அது கூட சேர்ந்தே நீங்களும் ஓடிக்கிட்டே இருக்கீங்க இதனால் தான் நீங்கள் நிம்மதி இல்லாத நிலையில் நீங்கள் இருக்கீங்க நீங்கள் காரை நல்லா சரியாக இயக்க தெரிஞ்ச ஒருவராக இருக்கீங்க அப்படின்னா அதை எப்படி நிறுத்தவும் அதை எப்படி சரியான வேகத்தில் ஓட்டவும் அதன் மூலம் நீங்கள் பயன்பெற முடியுமோ அதே மாதிரி தான் உங்களுடைய ஓட்டத்தையும் முறைப்படுத்த முடியும் நீங்கள் சாதாரணமாக எந்த ஒரு இயக்கமும் இல்லாத நிலையில் இருக்கக்கூடிய நிலைக்கு பெயர் தான் அமைதி நிம்மதி திருப்தி அந்த நிலையில் நீங்கள் இருந்துக்கிட்டே எல்லா செயல்களையுமே நீங்கள் செய்ய முடியும் உங்களுடைய செயல்களை எப்படி செயல்படுத்தணும்னு தெரியாமல் தவறாக செயல்பட்டனால தடுமாற்றத்தினால் வந்த தான் இந்த நிம்மதி இல்லாத நிலையும் உங்களுக்கு கஷ்டம் வருவதற்கான காரணமும் இது தான் அதை சரி செய்ய முடியும் இப்போ நீங்கள் நினச்சிங்கன்னா அதை சரி செய்ய முடியும் அதற்கு முதல்ல உங்களை நீங்கள் சரி செய்யணும் கார் ஓட்டக்கூடியவர் ஒரு தெளிவாக இல்லை அப்படின்னா காரை இயக்குவது கஷ்டம் அந்த கார் உங்களுடைய கண்ட்ரோலுக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் முதல்ல தெளிவாக என்ன செய்கிறோம் எப்போ பிரேக் போடுறோம் எப்போ என்ன ஸ்பீடில் போகிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் காரை ஓட்ட முடியும் அதே மாதிரி தான் நீங்கள் முதல்ல தெளிவாகணும் அதற்கு உங்களுக்குள்ளே ஓடக்கூடிய ஓட்டத்தை நீங்கள் நிறுத்தணும் மனம் அழைப்பாயும் தன்மையை கடக்கணும் அறிவின் ஓட்டத்தை குறைத்து அதை நீங்கள் சரியாக செயல்படுத்தணும் அப்போ உங்களுக்கு வாழ்க்கையில் அமைதியும் நிம்மதியும் கிடைச்சிடும் அதாவது வாழ்க்கையின் ஒரு பக்கத்தை மட்டும்தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க வாழ்க்கையின் இன்னொரு பக்கம் இருக்குது அதில் கஷ்டம் நஷ்டம் துன்பம் துயரம் உங்களை தொட்டு பார்க்க முடியாத நிலை இருக்குது அந்த வாழ்க்கையை நீங்கள் பார்க்கல அந்த வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அமைதியும் நிம்மதியும் கிடைச்சிரும் அந்த வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் வரணும் அப்படின்னா நீங்கள் ஆன்மீகத்தை நோக்கி அதாவது அந்த இறை சக்தியை நோக்கி திரும்பணும் நீங்கள் ஆன்மீகத்தை நோக்கி திரும்பின உடனேயே பிரச்சனையெல்லாம் மேஜிக் மாதிரி போயிடுமா பிரச்சனையெல்லாம் இல்லாமல் போயிடுமா கூரையை பிச்சுக்கிட்டு பணம் கொட்டுமா அப்படின்னா அது அப்படி இல்லை எல்லாத்தையுமே எதிர்கொள்ளக்கூடிய திறமையும் பக்குவமும் சூழ்நிலையை கையாளக்கூடிய தெளிவும் இருக்கும் வாழ்வை அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவமும் உங்களுக்கு கிடச்சிரும் அப்போ இந்த கஷ்டம் நஷ்டம் துன்பம் தேரம் தொட்டு பார்க்க முடியாத நிலையில் நீங்கள் இருப்பீங்க இந்த கஷ்டம்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படுறதே உங்களை நோக்கி திருமணம் அப்படிங்கிறதுக்காக அந்த இறையால் கொடுக்கப்படுறது தான் உங்களுடைய குடும்பத்தில் உங்கள் கணவர் மரணம் அல்லது உங்கள் மனைவி மரணம் அல்லது உங்கள் குழந்தையின் மரணம் இந்த மாதிரி உங்கள் நெருங்கிய உறவினர்களின் மரணம் ஏற்படுவது அதே மாதிரி நல்லா நடந்துட்டுருக்கிற பிஸ்னஸில் நஷ்டம் ஏற்படுறது இது எல்லாமே உங்களை டைவர்ட் பண்ணுறதுக்கான வழி தான் அந்த இறையால் தான் உங்களுக்கு இதெல்லாம் கொடுக்கப்படுது இதை நீங்கள் சரியாக பயன்படுத்துறீங்கனாலே போதும் அதை சரியாக நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா நிம்மதியான வாழ்க்கை என்னென்னு உணர்ந்துடுவீங்க நிம்மதிங்கிறது எங்கேயும் தேடி போகக்கூடிய ஒன்று இல்லை எந்த தேடலும் இல்லாத நிலைதான் அமைதி நிம்மதி திருப்தி உங்களுக்குள்ள ஓடிக்கொண்டிருக்கும் ஓட்டத்தை நிறுத்தி அந்த செயல்பாடுகளை நிறுத்தி மறுபடியும் ஜீரோ லெவலுக்கு திரும்புவது தான் அமைதி நிம்மதி திருப்தி அதனால் உங்களை நோக்கி திரும்பி உங்களில் மலருங்க வாழ்க்கையை கொண்டாடுங்க அப்போ தான் அந்த நிம்மதியான வாழ்க்கை என்னென்னு நீங்களே உணர்வீங்க